பொன்னமராவதியில் வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேர முழு கடையடைப்பு செய்யப்போவதாக பொன்னமராவதி வர்த்தகர் கழகத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் அதன் தலைவர் அறிவிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி வர்த்தகர் கழகம் மகாலில் நேற்று இரவு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொன்னமராவதி பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான வணிகர்கள் கலந்து கொண்டனர். பொன்னமராவதி பகுதியில் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் காவேரி கூட்டு குடிநீர் குழாய் பதிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணியின் பொழுது சாலையின் நடுவே பெரிய அளவிலான குடிநீர் குழாய் பதிக்கும் பணிக்காக சாலையை நோண்டி அதன் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சாலையில் இருசக்கர வாகன ஓட்டிகள், சாலையை கடந்து செல்வோர் என ஏராளமானோர் கடந்து செல்ல முடியாமல் சாலைகளில் இருபுறமும் வர்த்தகம் செய்து வரும் வியாபாரிகளின் கடைகளுக்குள் மண் புழுதியால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி சுவாச கோளாறுகள் ஏற்பட்டு வருகிறது. வர்த்தகர்கள் சங்கத்தில் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக வர்த்தக கழகம் சங்கம் சார்பாக அடையாள கடையடைப்பு செய்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். பின்னர் பொன்னமராவதி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இது சம்பந்தமாக சமாதான கூட்டம் நடைபெற்றது. விரைவில் பணியை முடிப்பதாக சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அதிகாரிகள் கூறியிருந்தார்கள். சமாதான கூட்டம் முடிந்து இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இன்று வர்த்தக கழக மகாலில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் வர்த்தகர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இதை கூறியுள்ளதை அடுத்தும் அதேபோன்று பொன்னமராவதியில் வழக்கமாக சந்தை இருந்து வந்த இடத்தில் சந்தைக்காக கட்டுமான பணி நடைபெற்று வருவதால் அந்த இடத்தில் இருந்து சற்று தள்ளி சந்தை வீதியின் சாலையில் இருபுறமும் காய்கறி கடை அமைத்து வியாபாரம் செய்து வருவதால் அந்த சந்தை வீதி முழுவதுமாக பயன்படுத்த முடியாத நிலையிலும் பள்ளிக்கு சென்று திரும்பும் மாணவ மாணவியர்கள் செல்ல முடியாமலும் பொழுது போக்குவரத்திற்கு அந்த பாதை வாரம் இருமுறை நடைபெறும் அந்த சந்தை நாட்களில் பயன்படுத்த முடியாத நிலை இருந்து வந்தது. சந்தை கட்டுமான பணியானது முடிவடைந்தும் வழக்கம் போல செயல்படாமல் சந்தை வீதி சாலையில் இருபுறமும் சந்தை வீதி முழுவதும் சாலையில் கடை அமைத்து வியாபாரிகள் காய்கறி வியாபாரம் செய்து வருகின்றனர். இதனால் சந்தை வீதியில் யாரும் நடந்து செல்ல முடியாமல் இருந்து வந்தது. கடந்த மூன்று மாதங்களாக சந்தை கட்டுவதற்கான வளாக பணி முடிவடைந்தும் அந்த வளாகத்தில் பணியை உடனடியாக சந்தையை அமைக்க வேண்டும், சந்தை வீதியை பொதுமக்கள் வழக்கம் போல் கடந்து செல்ல விட வேண்டும் என இரு கோரிக்கைகளை வைத்து வருகின்ற அக்டோபர் நான்காம் தேதி முழு கடையடைப்பு செய்யப்போவதாக பொன்னமராவதி வர்த்தகராக தலைவர் எஸ் கே எஸ் பழனியப்பன் தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அதை கண்டித்தும், அடுத்து சந்தைப்பேட்டைக்குள்ள அந்த ம- டெ- தினசரி சந்தை அதை கட்டி முடித்து ஆறு மாத காலமாக இன்று வரை திறப்பு விழா செய்யாமல் நடுப்பாதையில் நடைபாதையில் இருபுறமும் கடைகளை வைத்துக்கொண்டு பொதுமக்கள் ஒரு நபர் நடந்து போக முடியாத அளவுக்கு மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா தொழி உழுகிற வயல் மாதிரி புழுதி ரொம்ப கொல கொலன்னு கிடக்குது. இதில் தான் மக்கள் பயன்பட்டு கண் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் முப்பது நாட்களில் தீபாவளி பண்டிகை வர இருப்பதால் இந்த சிரமங்களை எல்லாம் அரசாங்கத்துக்கு கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்வதற்காக.